ஓடி ஒளிப்பார். உவைசுல் கர்னி, உவைசுல் கர்னி ரஹிமஹுல்லாஹ் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்களா? சய்யிது தாபிஈன், தாபிஈன்களுடைய தலைவர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் சொன்னாங்க, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து, யமன்ல இருந்து ஒருத்தர் வருவார் உவைசுல் கர்னி, அவரை நீங்க சந்திச்சீங்கண்டா நீங்க அவர்கிட்ட சொல்லுங்க உங்களுக்கு துஆ செய்ய சொல்லி. யாருக்கு? யாருக்கு சொல்லுங்க? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, உங்களுக்கு துஆ செய்ய சொல்லி அவர்கிட்ட சொல்லுங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கிலாஃபத்துடைய காலத்துல ஒவ்வொரு ஹஜ்ஜிலையும் ஜபல் அபூ குபைஸுக்கு மேலால நின்று சத்தம் போடுவாங்க, அஃபீக்கும் உவைஸ், உங்கள உவைஸ் இருக்கிறாரா என்று கேட்பான். ஒரு நாள் ஒருத்தர் வந்து சொன்னார், யமன் வாசி அல்ல, எங்கள் ஒருத்தர் இருக்கிறார் உவைஸ் என்று, அவர் நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஆள் இல்ல, எங்களோட ஒட்டகம் மேய்க்கிறார். என்ன செய்யறார்? எங்களோட ஒட்டகம் மேய்க்கிறார். வளமையா மக்கள் 20-30 திரகம் கூலி எடுப்பாங்க, இவர் 3 திரகம் தான் கூலி எடுப்பார். அப்படின்னா அவருக்கு விளப்பம் இல்லை. என்ன விளப்பம் இல்லை? கதை சரியில்லை. ஏன்னா அந்த அளவான சம்பளத்தை கூட கேட்டு வாங்க தெரியா, அப்படி ஒருத்தர் இருக்கிறார். அதுக்கு உமர் ரலியல்லாஹு அதுக்கு அலி ரலியல்லாஹு கூட்டிக் கொண்டு போனாங்க பார்க்க. போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அடையாளங்கள் இருக்குது. இப்ப கிட்ட கிட்ட போய் கேட்டாங்க, நீங்க தான் உவைசுல் கர்னியான்னு கேட்டாங்க. உவைசான்னு கேட்கல, என்ன கேட்டான்? உவைசுல் கர்னியான்னு கேட்டான். சொன்னாங்க, நான் தான் உவைசுல் கர்னி. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை பத்தி இப்படி சொன்னாங்க, எங்கள்கிட்ட இப்படி சொன்னாங்க. அது உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நீங்க வாங்க என்கிட்ட, நான் உங்களுக்கு ஏதாவது ஏற்பாடு செஞ்சு தாரேன். என்ன செஞ்சு? ஏதாவது உங்களுக்கு ஏற்பாடு செஞ்சு தாரேன், நீங்க வந்து அழகா உங்களோட வாழ்க்கையை அமைச்சு கொள்ளலாம். நீங்க மதீனாக்கு வந்துருங்க, இல்ல உங்களோட ஊர்லயே இருங்க, பிரச்சனை இல்ல. ஆனா நீங்க கொஞ்சம் வசதியா நல்லா இருங்க. ஹஜ்ரத் உவைசுல் கர்னி ரஹிமஹுல்லாஹ் சொன்னாங்க, நான் இப்ப எடுக்கிற இந்த 3 திரகமிக்க இதுக்கு எனக்கு என் ரப்பு கிட்ட பதில் சொல்லேலும். எனக்கிட்ட கேட்டா நீ எப்படி சம்பாதிச்சாய் எப்படி செலவழிச்சாய் என்று கேட்டா, நான் ஏண்ட செலவுக்கு 2 திரகம் தேவைப்படுது, ஹலாலா சம்பாரிச்சு ஏண்ட சாப்பாட்டை சாப்பிட்டு கொள்றேன், 1 திரகம் சதக்கா செய்றேன். இந்த 3 திரகத்தினை கணக்கு வழக்கு எனக்கு கொடுத்து கொள்ளையிலும் உங்களோட கையில் உள்ளதை நான் எடுத்து அல்லாஹ் கிட்ட கணக்கு வழக்கு கொடுக்கறதுக்குரிய அளவுக்கு தைரியம் எனக்கு இல்லைன்னா.
அதுக்கு பின்னால எப்பெல்லாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு உவைசுல் கர்னி ரஹிமஹுல்லாஹுடைய ஊரு பக்கம் மக்கள் போவாங்களோ சலாம் சொல்லி அனுப்புவாங்க. போனா இந்த மக்கள் போய் தேடுவாங்க, அப்படி ஒரு ஆளே இல்லை. அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதுக்கு பின்னால எவ்வளவு முயற்சி செஞ்சாங்க உவைசுல் கர்னி ரஹிமஹுல்லாஹ் சந்திக்கல. அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு போய் சொன்னாங்க, எங்களுக்கு துஆ செய்யுங்க. கேட்டாங்க, நான் துஆ செய்யவா? நான் உங்களோட துஆவுக்காக வேண்டி வந்திருக்கிறேன், உங்களோட துஆவை பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறேன். நான் துஆ செய்யற ஆள் இல்ல, உங்களோட துஆவை எடுக்கிற ஆள். திரும்ப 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 உமர் ரலியல்லாஹு அன்ஹு வற்புறுத்தி சொன்னாங்க, துஆ செய்யுங்க, நாங்க எங்க கண் முன்னால உங்களோட துஆவை அடையணும். சொன்னாங்க, நான் துஆ செய்யற ஆள் இல்ல. சொன்னாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க என்ன உங்களை சந்திச்சா அல்லாஹ் கிட்ட துஆ செய்ய உங்கள்கிட்ட சொல்ல சொல்லி தேம்பி தேம்பி அழுதாங்க. அழுது துஆ செஞ்சாங்க. அதுக்கு பின்னால காணாம போன மனுஷன் அதுக்கு பின்னால எங்கண்டு இல்லாம போனார். இமாம் கஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவங்களோட வாப்பா திடீரென்று மௌத்தானார். வஃபாத்துடைய அறிகுறிகள் அவருக்கு விளங்கிச்சு. பொதுவா மௌத்துடைய அறிகுறி விளங்கணும் மனுஷனுக்கு. விளங்கிச்சா? கிதாபுல் வசியான்னு பாடங்களுக்கு ஹதீஸ்ல ஃபிக்ஹ்ல கிதாபுல் வசியா, அப்வாபுல் வசாயா எல்லாம் இங்க இது என்னத்துக்கு வச்சுக்கிற, என்னத்துக்கு வச்சுக்கிற, இது வச்சுக்கிற மௌத்துடைய நிலைமை உணர்ந்தா செய்ய வேண்டிய வேலையில செய்ய, வேற எதுக்கும் இல்ல. இன்னைக்கு நடக்குதா? இல்ல, மௌத்தா ரெடியே இல்லை. மூக்குக்கு பிளக் அடிச்சு, வாய்க்கு அடிச்சு, பின்னால் அடிச்சு, முன்னால் அடிச்சு, அவனை கெட்டி வச்சு அவன் சாகோல நிம்மதியா சாவுட்றேம் இல்ல. 4 பேர் சேர்ந்து அவன நெஞ்சில அடி அடி அடின்னு அடிச்சு அவனுக்கு களிமா வந்தா, அவனுக்கு அல்லாஹ் ரசூல் ஞாபகம் வந்தா ஒன்றும் தெரியா. அப்படி இல்ல, மௌத்தா போறதுக்கு முன்னால உணரணும், நான் மௌத்தா போறேன். அந்த நிலைமைய யாராவது கண்டா அந்த மனுஷருக்கு அநியாயம் செய்ய வேணாம்.